இது மாதிரி சாஸ்திரங்களை கம்பேர் பண்ணி சொல்ல முடியும். யமதர்மராஜன் ரிலீஃப் வாங்கின்னு வந்துட்டார், வேற யாரோ யமதர்மராஜனா பொசிஷனை டேக் ஓவர் பண்ணிட்டார். இந்த யமதர்மராஜன் வந்து விதுரரா எப்படி பிறக்கிறார் அப்படின்னா, காமோபபோகே நரகா தஸ்யாம் துஷ்டிமகாதிருஷிஹி உத்திஷ்ட சப்த வீதேவனாம் புஜித்வா ச பவிஷ்யசி அயஞ்ச தே சுபே கர்ப்பः ஸ்ரேயானுதரமாகதः தர்மாத்மா பவிதா லோகே சர்வபுத்திமதாம் வரஹ சஜஜ்ஞே விதுரோ நாம கிருஷ்ணத்வைபாயனாத்மஜः திருதராஷ்டிரஸ்ய வை பிராதா பாண்டோश्चैव மகாத்மனः தர்மோ விதுரரூபேண சாபாத்தஸ்ய மகாத்மனः மாண்டவ்யஸ்யார்த்த தத்வஜ்ஞः காமக்ரோத விவர்ஜிதः. விசித்திரவீரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாராஜாவுக்கு 3 மனைவிகள் இருந்தார்கள். அந்த விசித்திரவீரியன் சின்ன வயசுலயே இறந்து போயிட்டான். அவன் வந்து பீஷ்மரோட தம்பி. அந்த விசித்திர வீரியன்கிறவன் சிற்றன்னையோட மகன். அந்த சின்ன வயசுல இறந்து போனதுனால வம்சம் வளரல்ல அப்படின்னு ஒண்ணு அந்த காலத்துல ஒரு சிஸ்டம் உண்டு. என்ன சிஸ்டம்னா, இன்னைக்கு ஃபியூச்சர்ல சயின்ஸ் வரும். அது இன்னைக்கே ஒரு ஆண் பெண் இவர்களுடைய கர்ப்பத்தை அந்த அணு அந்த எக்கு இதை சேவ் பண்ணி வைக்கிற ஒரு சிஸ்டம் உண்டு. யாருக்காவது தெரியுமா? அது மாதிரி இருக்கு. ஒரு கால் யாராவது ஒருத்தர் அகால மரணம் அடைஞ்சிட்டா அந்த அணுவை எடுத்து ஒரு குழந்தையை உருவாக்க முடியும். அந்த எக்கை எடுத்து ஒரு குழந்தையை உருவாக்க முடியும். இன்னைக்கு சொல்றோமோ இதெல்லாம் அந்த காலத்திலேயே உண்டு, அந்த காலத்திலேயே உண்டு. அது மாதிரி ஒரு குழந்தையை உருவாக்குற அந்த கெப்பாசிட்டி வியாசருக்கு தான் உண்டு. இதை இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன். நீங்க காதுல பூ சுத்துறீங்களான்னா இல்ல. நம்ம பிறந்த உடனே நம்ம ஹிந்து மதத்துல எல்லாருக்கும் இடுப்புல குழந்தைக்கு தாயத்து கட்டுவாங்களோன்னு, தாயத்து கட்டுவாங்க, தாயத்துன்னு ஒண்ணு கட்டுவாங்க கழுத்துலயோ இடுப்புலயோ. அந்த தாயத்துக்குள்ள என்ன வைப்பாரு?
தொப்புள் கொடி வைப்பார்கள். தெரியுமா எல்லாருக்கும்? இந்த தொப்புள் கொடியை காப்பாத்தணுங்கிற இந்த நாலெட்ஜ சொன்னதே இந்து மதம் தான். இன்னைக்கு தொப்புள் கொடியை ரிசர்வ் பண்ணி வைக்கிறது, பின்னாடி ஃபியூச்சர்ல பல வியாதிகளுக்கு அதை மருந்தா உபயோகப்படுத்துற மாதிரி சயின்ஸ்ல இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த தொப்புள் கொடி ரக்ஷன்னு பேரு, காப்பாத்துறதுன்னு அர்த்தம். இந்த தொப்புள் கொடியை சேவ் பண்ணணுங்கிறதையே முதல்ல யார் சொன்னா? அதுதான் இந்த கேள்வி. நம்ம இந்து மதம் தானே சொன்னது. இது மாதிரி 1000 விஷயம் சொல்ல முடியும் இருக்கு. திரும்ப நாம் அதெல்லாம் கலரணும், கலரி அந்த ரிசர்ச்சுக்கு கொண்டு வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும். ஏன்னா ஒரு 500 600 700 வருஷங்கள் அந்நிய படையெடுப்புனால நம்ம அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியல. நம் முன்னோர்கள் காலத்துல இந்த அறிவோட தான் இருந்தார்கள். அதனாலதான் உலகத்துல உள்ள எல்லாரும் பாரத நாட்டை நோக்கி வந்தார்கள், இந்த அறிவை வளர்த்துக்கணுங்கிறதுக்காக. இந்த பாரத நாடுதான் உலகத்துக்கே வழிகாட்டியான நாடு. அஸ்மின் தேசே பிரசூதஸ்ய சகாசாத்து அக்ரஜன்மனஹா அப்படிங்கிறார் மனு. முதல்ல பிரதமர் பதவி ஏற்றும் போது அந்த பாராளுமன்றத்துக்குள்ள நமஸ்காரம் பண்ணிட்டு போய் சொன்ன முதல் வார்த்தை இந்த வார்த்தை தான். அஸ்மின் தேசே பிரசூதஸ்ய சகாசாத்து அக்ரஜன்மனஹா. உலகத்துக்கு இந்த பாரத நாடு வழிகாட்டுமே தவிர மற்ற உலகத்தை இந்த நாடு ஃபாலோ பண்ணாதுன்னு. மற்ற நாடுகளுக்கு நாம் வழிகாட்டுவோம். அந்த அளவுக்கு அறிவு வளம் நம்ம கிட்ட இருக்கு. நாம அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. டெக்னாலஜி இன்னும் இஸ்ரேல் புரிஞ்சுட்டு இருக்கான் நம்மள. இஸ்ரேல் புரிஞ்சுட்டு இருக்கான் நம்ம கிட்ட எவ்வளவு டெக்னாலஜிக்கு உள்ள கண்டென்ட் இருக்குன்னு அவர்களுக்கு தெரியும். ஜெர்மனுக்கு தெரியும். இந்தூர்ல உள்ள கூமுட்டைகளுக்கு தெரியாது. என்னமோ அவன் நாஸ்திகவாதம்ங்கிற பேச்சுல எத்தையோ உளறின்னு இருக்கான். இது அத்தனையும் அறிவு, ரிசர்ச்சுக்கு உள்ள விஷயங்கள். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்னா, இன்னி பரியந்தம் அந்த தொப்புள் கொடி எடுத்து அந்த ரட்சையில வைக்கிறதுன்னு வச்சிருக்க போனோம். இதுக்கு யாராவது ஒருத்தர் காரணம் சொல்ல சொல்லுவோம். இப்ப இந்த சயின்ஸ் வந்தப்புறம் தானே அது தெரியறது நமக்கு. அதுக்கு முன்னாடி தெரியாமையா வச்சோம்? அதுதான் இந்த கேள்வி. இந்த சயின்ஸ் வந்தப்புறம் தானே அப்படிங்கிறான். அப்ப ஏன் வச்சோம் முன்னாடி? நாம ஒரு காலத்துல அதை தெரிஞ்சிருந்தோம். நடுப்புல நம்மளுடைய வாழ்க்கையில சிதைவு வந்தது. அந்நியர்கள் வந்து படையெடுக்கிறதே நமக்குள்ள ஏகப்பட்ட வாழ்வியல் மாற்றங்கள் இருந்தது. அதனால இதெல்லாம் நாம பிரச்சாரம் பண்ண முடியல, ஃபாலோ பண்ண முடியல. அதனால இந்த கண்டென்ட்டை மட்டும் காப்பாத்தினோம். அதுவும் முக்கியமா இந்த கண்டென்ட்டை காப்பாத்தினத்துல பிரதான பங்கு பிராமணர்களுக்கு தான். இன்னி வரையில் நாங்க அந்த வேதத்தை காப்பாத்தின்னு வரோம். இன்னும் புரியற மாதிரி சொல்றேனேனா, இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன். தமிழ் தமிழ்னு சொல்றோமோன்னு நாம இதுதான் ஒரிஜினல் தமிழ் எழுத்து. இதை யாராவது தமிழ் வளர்ப்போம்னு சொல்றவங்க ஒருத்தர் படிச்சு சொல்லட்டும், தமிழ் அறிஞர்கள் ஒருத்தர் படிச்சு சொல்லட்டும், 1 கோடி ரூபாய் பணம் தரேன். இதை இன்னைக்கு நாங்க படிச்சு எழுதின்னு இருக்கோம் எங்களோட வாழ்க்கையில. இந்த கல்வெட்டுல எல்லாம் உள்ள எழுத்து ஒரு 2000 பேர் இருக்கோம் இன்னைக்கு. ஏன்னா எங்களோட புஸ்தகம் முழுக்க இந்த எழுத்துல தான் இருக்கு. இதுக்கு கிரந்த லிபி அல்லது பிராமின்னு பேர். ஏன் அப்படின்னா இந்த எழுத்து அழியக்கூடாதுங்கிறதுக்காக, இது அழிஞ்சு போயிடக்கூடாதுன்னு இன்னி வரையும் காப்பாத்தின்னு வரும், ஒரு காலத்துல தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக. இது மாதிரி 1000 கண்டென்ட்டுகள் காப்பாற்றப்பட்டது. அதனாலதான் பிராமணர்களையும் அவர்கள் சார்ந்த அந்த அறிவையும் அழிச்சுட்டா அப்புறம் எப்படி விவசாயத்துல விதை எடுத்து வைக்கிற அந்த வாழ்க்கை முறையை அழிச்ச உடனே இப்ப பிச்சை எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு பத்தியில. ஒரு காலத்துல விவசாயம் முடிஞ்ச உடனே முதல்ல விதையை தான் எடுத்து விற்பார். இந்த கரிகா தோட்டம் போடுறத இன்னைக்குமே முதல் காயை பெரிக்க மாட்டார்கள். யாருக்கா தெரியுமா? அது கத்திரிக்காய் காய்ச்சதுன்னா முதல் காயை பெரிக்க மாட்டார்கள், அது அப்படியே செடியில விட்டுருவார்கள். ஏன்னா அதுதான் விதை. விதையை எடுத்து வைக்கலன்னா அவன் நாசமா போயிடுவான், விவசாயமே நடக்காது. கோபோஷி பீஜ சங்கிரகி அப்படிங்கிறார் வியாசர். விவசாயத்துல முக்கியம் விதைய காப்பாத்துறது தான் அப்படிங்கிறார். அது மாதிரி நமக்கு இந்த கண்டென்ட் எல்லாம் விதை மாதிரி, அதை காப்பாத்தின்னு வந்துட்டு இருக்கிற ஒரு சமூகத்தை பார்த்து நாம துவேஷப்பட்டோம்னா அது பெரிய நம்மளோட முட்டாள்தனம் இல்லையோ. அது இந்த ஜாதிங்கிறது பிறப்புனால கிடையாதுன்னு திரும்ப திரும்ப சொல்றேன். உயர்வு தாழ்வுகள்லாம் கிடையவே கிடையாது. யாரோ ஒருத்தன் 2 பேரும் அடைஞ்சான்னா அவன் அந்த தனி மனிதனை வேணா தாக்கலாமே தவிர அந்த அமைப்பு மேல கோபம் வருது முட்டாள்தனம். அதுக்காக சொல்ல வரேன். இந்த வியாசர் வந்து அந்த குழந்தைகளை அப்படிதான் உண்டாக்குறார். திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன் அப்படின்னு 3 பேர் இந்த விசித்திர வீரியனுடைய குழந்தைகளாக. இதுல விதுரர் அப்படிங்கிறவர், திருதராஷ்டிரன், பாண்டு அப்படிங்கிறவர்கள் சத்திரிய வம்சத்தை சார்ந்தவர்கள். விதுரர் அப்படிங்கிறவர் அவர் ஒரு மனைவி விசித்திர வீரியனுக்கு, அவள் வந்து சூத்திர வம்சத்தை சார்ந்தவர். இந்த பொதுவாவே சில சப்தங்களை தப்புங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டார்கள், கொச்சப்படுத்திட்டார்கள். தாசி அப்படின்னா கொச்சப்படுத்துற வார்த்தை இல்லை, வேசின்னா தான் கொச்சப்படுத்துற வார்த்தை. வேசின்னா தான் பிராஸ்டியூட். தாசின்னா பெண்கள், தாசன் அப்படின்னா ஆண்கள். இன்னைக்கு நாம சொல்றோமோ ராமதாசன், காளிதாசன், ராமானுஜதாசன், அந்த வார்த்தையெல்லாம் சொல்றோமோ தாசன்.
அது மாதிரி பெண்ணை சொல்றது தாசிங்கிறது. தாசி அப்படின்னு சொன்னா கொச்சையான வார்த்தை கிடையாது, அதை கொச்சையா கொண்டு வந்துட்டாரு. வேசின்னா தான் கொச்சையான வார்த்தை. இந்த பெண்ணிட்ட பிறந்தவர் தான் விதுரர். ஆனா ஞானி. தர்மோ விதுர ரூபேன சாபாத்தஸ்ய மகாத்மனஹா. அவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னு சொன்னால் தர்மாத்மா பவிதா லோகே சர்வ புத்திமதாம்பரஹா. மகா தர்மாத்மா, ரொம்ப புத்திசாலி. ரொம்ப புத்தி, இதுல ரெண்டுக்கும் விரோதமான விஷயம். ரொம்ப புத்திசாலியா இருந்தா கிரிமினலா இருக்கும். இன்னைக்கு புத்திய முழுக்க எல்லாரும் எப்படி உபயோகப்படுத்துறான் அதுதானே இந்த கேள்வியே. சட்டமோ ஆடிட்டிங்கோ வைத்தியமோ எந்த டிவிஷன்ல எடுத்திருந்தாலும் ரொம்ப புத்திசாலியா இருந்து நேர்மையா இருக்கிறவர்கள் ரொம்ப குறைச்சல். அதனாலதான் வேதம் பிரார்த்திக்கிறது மதிஷ்டமே சுமதிஷ்டமே அப்படின்னது. நான் புத்திசாலித்தனம் வேணும்னு கேட்டுது, கேட்டுட்டு நல்ல புத்திசாலித்தனம் வேணும்னு. ஏன்னா புத்திசாலித்தனமே கிரிமினலா படுத்துன்னா 10 பேரை ஏமாத்தி திருட்டுத்தனம் பண்ணி சம்பாதிக்கிற புத்திசாலித்தனத்துக்கு புத்திசாலித்தனம்னு பேர. நேர்மையா இருக்கிறது, நல்லவனா இருக்கிறது, அதுதான் புத்திசாலித்தனம்னு பேர். புத்திசாலியாவும் இருக்கணும், நேர்மையாவும் இருக்கணும், தர்மாத்மாவாவும் இருக்கணும். அப்படி இருந்தவர், வாழ்ந்து காண்பிச்சவர் விதுரர். அதுக்கு சில உதாரணங்கள் சொல்றேன். சூதாட்டம் ஆடி பஞ்சபாண்டவர்களுடைய சொத்தை புடுங்கணும் அப்படின்னு கூப்பிடுறான் திருதராஷ்டிரன். பஞ்சபாண்டவர்களை கூப்பிட சொல்றான் விதுரரை விட்டு. விதுரர் சொன்னார், நான் கூப்பிட மாட்டேன். ஏன் அப்படின்னு சொன்னா, குலநாசன், குழந்தைகளுக்கு சூதாட்டம் ஆடுறது ஒரு நல்ல பழக்கம். பொதுவா உறவினர்களுக்குள்ள சண்டை வரக்கூடாது, பொதுவா சண்டையே வரக்கூடாது. நல்லோர்களுக்கும் தீயோர்களுக்கும் என்ன அடையாளம்? இவன் நல்லவன் இவன் கெட்டவன் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நல்லோர்கள் ஒற்றுமைப்படுத்துவார்கள், தீயோர்கள் வேற்றுமைப்படுத்துவார்கள். நல்லவனா இருந்தா சேர்த்து வைப்பான். ஒரு அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை, ஒரு அண்ணாவுக்கும் தம்பிக்கும் சண்டை, ஒரு ஆம்படையானுக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டைன்னா நல்லவனா இருந்தா என்ன பண்ணுவான்? சமாதானப்படுத்தி சேர்த்து வைப்பான். கெட்டவனா இருந்தா சேர்ந்து இருக்கிறவங்களை பிரிச்சு விட்டுருவான். ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி சண்டையை கலப்பி விட்டுருவான். உங்களை பத்தி உங்க அண்ணா அப்படி சொல்றா, உங்க தம்பி இப்படி சொல்றா அப்படின்னு போற போக்குல சொல்லிட்டு போவான். நீங்க இவ்வளவு மாஞ்சி மாஞ்சி செய்யறீங்க உங்க கணவருக்கு, உங்க கணவர் உங்களை கவனிக்கிறதே இல்லையேம்மா, நீ என்ன கூட இருந்து கவனிச்சியா?
எதையாவது ஒண்ணு கலப்பி விட்டுட்டு போறது. இந்த மாதிரி கோவில் எல்லாம் வந்து உட்கார்ந்துட்டா வம்பு பேசுறது. இந்த வம்பு பேசுறதுக்காக கோவிலுக்கு வர்றது. என்னமோ பில் கிளின்டன், ஜோ பைடன் இப்ப வந்திருக்காரு, என்ன ட்ரம்ப் மாதிரி 24 மணி நேரம் அப்படியோ டைம் இல்லாத மாதிரி உள்ள வரத்தவே செல்போன் பேச்சுன்னு வருது. நீ உனக்கு அப்படி இருக்குன்னா நீ வீட்லயே உட்காரலாமே, செல்போன் பேசுறதுக்கு எதுக்கு கோவிலுக்கு வர? கோவிலுக்கு வர்றது நிம்மதிக்கா, மனசு அமைதிக்கா, இறைவனை வழிபடுறதுக்கா, செல்போன் பேசுறதுக்கா, வம்பு பேசுறதுக்கா? பேசவே கூடாது. ஒன்னும் மௌனமா இருக்கணும், நாம ஜபம் பண்ணணும், ஸ்தோத்திரங்களை சொல்லணும், எல்லாமே பிறரை தொந்தரவு பண்ணாத பண்ணணும். வம்பு பேசவே கூடாது. இந்த கோவில் இல்லை, எப்போதுமே வம்பு பேசக்கூடாது. விதுரர் சொன்னார், இதை நாம பண்ணக்கூடாதுன்னா குழந்தைகளை கூட்டு சூதாட வைக்கிறது பெரியோர்களுக்கு அழகா. சண்டை வந்ததுன்னா என்ன ஆகும்? பஞ்சபாண்டவர்கள் சுபாவத்துல பலசாலிகள், உன் குழந்தைகளை குடும்பத்தையே நாசம் பண்ணிடுவார். உலகத்துல தன்னை விட பலசாலிய பகச்சுக்கிறவன் முட்டாள். தன்னை விட எந்த வகையில பலசாலியா இருக்கானோ அவனை பகைச்சுட்டான்னா முட்டாளவன் அப்படிங்கிறார். அதை மீறி தான் பண்ணினா பின்னாடி பெரிய சண்டை வரும். பின்னாடி சில சமயம் சந்தர்ப்பம் வரத்தே விதுரர் யோஜனை கேட்பான் திருதராஷ்டிரன். ஒரு நாளைக்கு கூப்பிட்டு சொல்றான், விதுரா எனக்கு தூக்கம் வரல. ராத்திரி 10 மணிக்கு விதுரரை கூப்பிடுறான், எனக்கு தூக்கம் வரல, பின்னாடி சண்டையெல்லாம் வரப்போகுதுன்னு ஒண்ணு. அதுக்கு விதுரர் கேட்டார், ஏன் தூக்கம் வரலேன்னு கேட்டார். தெரியலன்னா அண்ணா 4 பேருக்கு தூக்கம் வராது. விதுரர் சொல்றார், இதுக்கு விதுர நீதின்னு பேர். ஆரம்பம் அபியுக்தம் பலவதா துர்பலம் ஹீன சாதனம் ஹிருதஸ்வம் காமினம் சோரம் ஆவிசந்தி பிரஜாகராஹா. 4 பேருக்கு தூக்கம் வராது. தன்னை விட பலத்தினாலையும் பணத்தினாலையும் அறிவுனாலையும் பதவியினாலையும் உயர்ந்தவனை யார் பகைச்சுக்கிறானோ அவனுக்கு தூக்கம் வராது. பகையை சம்பாதிச்சுட்டான்னா அப்புறம் பயம் வந்துடும், எப்ப என்ன பண்ணுவானோ என்ன பண்ணுவானோன்னு அது இருந்துட்டே இருக்கு. சொத்தை பறி கொடுத்தவனுக்கு தூக்கம் வராது. சொத்து முழுக்க போயிடுத்துன்னா கையை விட்டு திடீர்னு தூக்கம் வராது. காமிகளுக்கு தூக்கம் வராது. காமின்னா புரியறதும் தன் மனைவியை தவிர பிற பெண்கள் ஆசைப்படுறவர்களுக்கு காமின்னு பேர். அவனுக்கு தூக்கம் வராது. சோரன் திருடனுக்கு தூக்கம் வராது. இன்னும் சொல்ல போனா திருடன் வந்து எல்லாரும் தூங்கணும்னு வேண்டுவான், அப்பதானே அவன் திருட முடியும். எல்லாரும் தூங்கினாதானே நாம போய் திருட முடியும். திருடனுக்கு தூக்கம் வராது, காமிக்கு தூக்கம் வராது, சொத்தை பறிகொடுத்தவனுக்கு தூக்கம் வராது, தன்னை விட பலசாலிய பகச்சின்றவனுக்கு தூக்கம் வராது. அண்ணா இந்த 4 பேர்ல நீ யாருன்னு கேட்டான் விதுரர். 4 உண்டு திருதராஷ்டிரன்ட்ட, அதுக்காக சொல்றேன். நீ நல்ல வார்த்தைகள் சொல்ல, எனக்கு உபதேசம் பண்ண, நான் உபதேசம் பண்ணா நீ எடுத்துப்பியான்னு கேட்டான். எடுத்துப்பேன்னு சொன்ன உடனே தான் விதுரர் உபதேசம் பண்றார். அதுக்கு விதுர நீதினு பேரு. இன்னொரு சந்தர்ப்பத்துல அதை விரிவாக சொல்றேன். இந்த மகாபாரதத்துல கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சண்டைன்னு தீர்மானமான உடனே அதை சமாதானப்படுத்தி வைக்கிறதுக்காக கிருஷ்ண பரமாத்மா வரார். கிருஷ்ண பரமாத்மா வரத்தே கிருஷ்ணன் தூதுன்னு பேர். அது கிருஷ்ணர் வரார். ஹஸ்தினாபுர பட்டணத்துல கிருஷ்ணர் வந்த உடனே இவர் வரத்துக்கு முன்னாடி விதுரர் சொல்றார் துரியோதனனை பார்த்து, நாளைக்கு கிருஷ்ணர் வராரே தூதுக்காக, நீ மனசுல வாங்கிண்டியா துரியோதனான்னு கேட்டார். நல்லா வாங்கிட்டு இருக்கேன், எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கேன். நான் என்ன பண்ணியிருக்கேன்? ஊர் முழுக்க தோரணம் கட்டியிருக்கேன், வாழை மரம் கட்டியிருக்கேன், ரோடெல்லாம் குத்தி நோண்டி கொடிக்கம்பம் நட்டிருக்கேன், நாசம் பண்ணி வரவேற்கிறதுக்காக கொடிக்கம்பம் நட்டிருக்கேன். என்ன எப்படி ஜனங்களை ஹிம்சை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கேன். ரோடு முழுக்க தோரணங்கள்லாம் கட்டி, வாழை மரங்கள்லாம் கட்டி, ஒளிபெருக்கிகள்லாம் வச்சு, பேனர்லாம் வச்சு, இந்த தரித்திர மூஞ்சியை பார்க்குற இடத்துல எல்லாம் பார்க்குற மாதிரி பேனர்லாம் வச்சு எல்லாம் பண்ணியிருக்கேன். அதுக்கு அவர் சொன்னார், அதெல்லாம் வரவேற்பு கிடையாதுன்னா. பின்ன நாளைக்கு நடுநிலையா மத்தியஸ்தம் பேச வரார் கிருஷ்ண பரமாத்மா. இங்க வந்து அவர் எந்த தர்மத்தை சொல்றாரோ அந்த தர்மத்தின்படி நடப்பேன்னு நீ சொன்னாதான் அவருக்கு கொடுக்கிற மரியாதையே தவிர இதெல்லாம் ஏமாத்துற வேலை. ஏன்னா பார்ட்டியை வச்சு ஏமாத்துறது உண்டு, பார்ட்டியால ஏமாந்து போறது உண்டு. பார்ட்டி வச்சு ஏமாத்துற வேலையும் உண்டு, பார்ட்டியில ஏமாந்து போறவர்களும் உண்டு. ஹனி டிராப்னு இன்னைக்கு சொல்றோம்.
அதுலெல்லாம் கிருஷ்ணர் மாட்டிக்க மாட்டார், அதெல்லாம் அவனுக்கு புரியாது. கிருஷ்ணர் வந்தார், தேர்லேருந்து இறங்கின உடனே ஒரு பக்கம் துரியோதனன் வந்து பீஷ்மர் போய் கையை பிடிச்சிருந்தார், ஒரு பக்கம் துரோணர் போய் கையை பிடிச்சிருந்தார் கிருஷ்ணரை வரவேற்கிறதுக்கு. கிருஷ்ணர் நடந்து வரத்தே எல்லாருமே என் வீட்டுக்கு வரணும் என் வீட்டுக்கு வரணும்னு கூப்பிட்டார்கள். கிருஷ்ணர் யார் வீட்டுக்குமே போகல. துரியோதனனும் கூப்பிட்டான். துரியோதனன் ஒரு விதத்துல பகவானுக்கு உறவு. எந்த உறவுன்னா, துரியோதனனுக்கு ஒரு பெண்ணு லக்ஷ்மணான்னு பேர், கிருஷ்ணனுக்கு ஒரு மகன் சாம்பன்னு பேர். துரியோதனோட பெண்ணுக்கு லக்ஷ்மணான்னு பேர், கிருஷ்ணனோட மகன் சாம்பன்னு பேரு. இந்த சாம்பனுக்கு இந்த லக்ஷ்மணா அவ கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காள், சம்பந்தி பொண்ணு கொடுத்துருக்கான். அதனால அவன் கூப்பிடுறான், என் வீட்டுல வந்து டிஃபன் சாப்பிடணும்னு. பகவான் வரல. கடைசியில எங்க போனார்னா விதுரர் வீட்டுக்கு போறார். விதுரர் எப்படி இருக்காருன்னா ஒரு சாதாரண ஏழ்மை நிலையில இருக்கார். அவர் ஆடம்பர வாழ்க்கையை விரும்பல, ஒரு குடிசையில இருக்கார். அந்த விதுரர் வீட்டுக்குள்ள போயிட்டார். மற்றவர்கள்லாம் என் வீட்டுக்கு வரணும் என் வீட்டுக்கு வரணும்னு கூப்பிட்டார்கள். விதுரர் வீட்டு வாசல்ல வந்து நின்றுட்டு பகவான் இது யார் வீடுன்னு கேட்டார். யாருமே பதில் சொல்லல. விதுரர் அங்கேருந்து வாசல்ல எதிர்த்தாப்புல நின்னவர் ஓடி வந்து பகவான் காலில் விழுந்து வணங்கி, என் கண்ணனோட வீடுன்னு. இது யார் வீடு அப்படின்னு கேட்டால் என் கண்ணன் வீடு, கிருஷ்ணனோட வீடு அப்படின்னு உடனே பகவான் உள்ள ஓடி போயிட்டான். பௌரவேந்திர கிரகம் கித்வா பிரவிவேச ஆத்மசாத்கிருத்தம். உள்ள போனா ஒரே குடிசை, மண் தர, கதவை சாத்துன்னா விதுரருக்கும் அவர் மனைவிக்கும் நினைச்சே பார்க்க முடியல. இப்படி பகவான் வருவான்னு அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. உள்ளினான் உள்ள முருகினான் துள்ளினான் விழும் துள்ளினான் தான் வில்லி பாரதத்துல வில்லிபுத்தூரார் சொல்லும் போது. பசிக்கிறதுங்கிறான் பகவான், ரொம்ப பசிக்கிறது, ஏதாவது குடு அப்படின்னா. அங்க பாதாம் அல்வா பண்ணி வச்சிருக்கேன்னு துரியோதனன் சொன்னா, உன் வீட்டுல நான் வரந்து சாப்பிட மாட்டேன், இதெல்லாம் நீ என்னை கவுக்கிறதுக்காக பண்றதுன்னு சொல்லிட்டு வந்துட்டார் பகவான். இங்க வந்து பகவானே சொல்றான் எனக்கு பசிக்கிறது. விதுரர் வீட்டுல என்ன இருக்குன்னா கஞ்சி தான் இருக்கு. இந்த கஞ்சியை கொண்டு கொடுத்தார், அதுவும் உப்பு போட்ட கஞ்சி தான். பகவான் சொன்னார், ஏன் லேட் பண்ணி கொடுக்கற, அதை சூடு பண்ணணும் அதுக்காக அப்படின்னு உடனே பகவான் கஞ்சியை வாங்கி குடிச்சுட்டார். குடிச்சுட்டு தன் பொன் ஆடை, இன்னைக்கு பொன்னாடைன்னு சொல்றோமோனோ, அப்படின்னா என்ன அர்த்தம்னா கோல்டுல பண்ணினதா இருக்கணும், அது அதுக்குதான் பொன்னாடைன்னு பேர். பகவான் அதுக்கு பீதாம்பரம்னு பேர். அதை தட்டிட்டு படுத்துக்கிறான். படுத்துன்னு இப்படி ஒய்யாரமா அப்படி கையை வச்சுன்னு விதுரரை பார்த்த உடனே விதுரர் அப்படி கண்ணிலேருந்து கண்ணீர் விட்டார். ஏன் அழற விதுரா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவர் சொன்னார், நீ என்ன நினைச்சுன்னு இந்த வீட்டுக்குள்ள வந்தேன்னு கேட்டார். முன்னமே துயின்றருளிய முதுபயோததியோ பன்னகாதிபப்பாயலோ பச்சை ஆலிலையோ சொன்ன நால்வகை சுருதியோ கருதி நீ எய்ததற்கு என்னமாத்தவம் செய்தது இச்சிறு குடில் என்றார். முன்னமே துயின்றருளிய முதுபயோததியோ. பார்க்கடல்னு நினைச்சு வந்தையா, ஆதிசேஷன் நினைச்சு வந்தையா, ஆலையலைன்னு நினைச்சு வந்தையா? ஒரு சாதாரண நிழலுக்காக நான் போட்டு வச்சிருக்க கூடியதான இந்த குடிசையை வைகுண்டமா பண்ணிட்டீங்க கிருஷ்ணா. நீ எதுக்காக வந்த? நீ வந்ததே எனக்கு பிடிக்கல. ஏன்? நான் தூது பண்றதுக்காக வந்தேன், சமாதானப்படுத்துறதுக்காக வந்தேன், கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சமாதானப்படுத்துறதுக்காக வந்தேன். நீ வந்ததே எனக்கு பிடிக்கல அப்படின்னார் விதுரர். ஏன்? நீ சொல்றத துரியோதனன் கேட்க மாட்டான், அவனை பத்தி எனக்கு தெரியும், அவன் திமிரு ஜாஸ்தி, பெரியோர்கள் சொல்ல மதிக்க மாட்டான். உன்னை மதிக்கலைன்னா எனக்கு வருத்தமா இருக்கும். பகவான் சொன்னார், எனக்கும் தெரியும் அவன் மதிக்க மாட்டான்னு எனக்கு தெரியும். ஆனா நான் ஏன் வந்தேன்னா, நாளைக்கு யாராவது ஒருத்தர் பகவானே கிருஷ்ணனா பிறந்து மகாபாரதம்ங்கிற ஒரு பெரிய போர் வந்ததே, கிருஷ்ணன் நினைச்சா ரெண்டு பேருக்குள்ள சமாதானப்படுத்தி வச்சிருக்கலாமே, இந்த சண்டை இல்லாம பண்ணிருக்கலாமேன்னு சொல்லிட்டு போக கூடாது. பின்ன என்ன தெரியுமோ சொல்லணும், கிருஷ்ணனே வந்து சொல்லியும் துரியோதனன் கேட்கல அப்படின்னு கதை அப்படி அமையணுமே தவிர என் மேல குறை சொல்லக்கூடாது. அதுக்காக தான் நான் வந்தேன். இப்படி சொல்லி பகவான் விதுரர் வீட்டுல தங்கினார். விதுரருக்கு பரமானுகிரகம் பண்ணினார். பின்னாடி விதுரர் மகாபாரத யுத்தத்துல கலந்துக்காம தீர்த்த யாத்திரை கிளம்பி போயிட்டார். இந்த நடுநிலையா ரெண்டு பக்கமும் நான் சேர மாட்டேன்னு சொல்லிட்டு வில்ல முறிச்சு போட்டுட்டு அவர் போயிட்டு கடைசியில வைகுண்டம் போனார்னு அவருடைய சரித்திரம். நாளைய தினம் இன்றளவும் நல்லவனா கெட்டவனான்னு எல்லாரும் பேசக்கூடிய கர்ணனோட கதை. கர்ணன் நல்லவனா கெட்டவனா, நாளைக்கு வந்து கேளுங்கோ புரியும்.